கிறிஸ்துவுக்குள் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, வெளிப்படுத்தின விசேஷம் பரலோகத்தின் சில காட்சிகள், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய வருகை, பூமியின் ராஜ்யங்களுடைய வரலாற்றினுடைய முடிவுகள், இவைகளை வெளிப்படுத்துவது தான் வெளிப்படுத்தின விசேஷம். இதனுடைய ஆசிரியர் அப்போஸ்தலனாகிய யோவான் பத்முத்துவில் சிறை கைதியாக இருக்கும் பொழுது கிரேக்க மொழியிலே எழுதப்பட்டது. பெரும்பாலும் அடையாள மொழிகளிலே எழுதப்பட்ட இந்த புத்தகம் மதிப்பிற்குரிய டாக்டர் Rev.Dr.Paulraj Athisayamani அவர்கள் மூலமாக நமக்கு கிராஸ்டிவின் மக்களுக்கு இது போதிக்கப்படுகிறது. தெய்வ மனிதர், தெய்வனால் பரிசுத்த ஆவியானவரால் வல்லமையாய் பயன்படுத்தப்படுகிற இவர்கள் கருக்கலான சத்தியங்களையும் ஆழமான உண்மைகளையும் மறைவான மறைப்பொருட்களையும் வெளிப்படுத்தி நமக்கு சொல்லி புரியக்கூடிய நல்ல தெய்வ மனிதர். தொடர்ந்து பாருங்கள். கர்த்தர் அன்பு பால்ராஜ் ஐ அவர்களை வல்லமையாய் பயன்படுத்தி வருகிறார். இந்த வெளிப்படுத்தின விசேஷம் உங்களுக்கு மிகுந்த பிரயோஜனமாய் இருக்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
ஆண்டவருடைய பிரசன்னத்தில் மீண்டும் சந்திக்கும் பொழுது ஆனந்தப்படுகிறேன். இந்த நாளிலும் உங்கள் மத்தியில் வந்து உறவு கொள்ளவும் ஆண்டவருடைய வசனத்தை பகிர்ந்து கொள்ளவும் தருணம் கொடுத்த ஆண்டவரை துதிப்பதோடு உங்களுக்கு என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். வெளிப்படுத்துகிற விசேஷத்திலிருந்து நாட்களிலே நாம் செய்திகளை படித்து தியானித்து வருகிறோம். கடைசி சில செய்திகளுக்கு நாம் வந்திருக்கிறோம். கர்த்தருடைய வருகை சீக்கிரமாக நெருங்குவதாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். கடந்த நாளிலே 19ஆம் அதிகாரத்திலிருந்து நாம் சிந்தித்த பொழுது மனித வரலாற்றின் கடைசி 5 கட்டங்களை குறித்து நாம் பார்த்தோம். 5 விதமான முக்கிய நிகழ்ச்சிகள், அதை குறித்து கடந்த தடவை நாம் சந்தித்த பொழுது சிந்தித்தோம். முதலாவதாக ஆண்டவருடைய வருகை என்று பார்த்தோம். இரண்டாவதாக ஆண்டவருடைய சேனை என்று பார்த்தோம். மூன்றாவதாக ஆண்டவருடைய ஆளுகை என்று கண்டோம். பிறகு ஆண்டவர் போஷிக்கும் பறவைகள் என்று பார்த்தோம். ஆண்டவர் ஆயத்தப்படுத்தி வைத்திருந்த விருந்து, பறவைகளுக்கெல்லாம் எதிரிகளின் மாம்சம் பகிர்ந்தளிக்கப்பட்டது என்று சொல்லியும் நாம் பார்த்தோம். கடைசியாக மிருகமும் முத்திரையை தரித்தவர்களும் சொரூபத்தை வணங்கியவர்களும் கள்ளத்தீர்க்கதரிசியும் பிடிக்கப்பட்டு அக்கினிக்கடலிலே தள்ளப்பட்டார்கள் என்று சொல்லியும் பார்த்தோம். மிருகம் என்றால் அந்தி கிறிஸ்து, அவனுடைய முத்திரையை தரித்தவர்கள், அவனுடைய சொரூபத்தை வணங்கியவர்கள்.
கள்ள தீர்க்கதரிசி இவர்களெல்லாம் அக்னி கடலிலே நரகத்திலே தள்ளப்பட்டார்கள். மற்றவர்கள் கர்த்தருடைய வாயின் பட்டயத்தினாலே வெட்டப்பட்டு கொல்லப்பட்டார்கள். பறவைகள் விருந்துகளால் திருப்தி அடைந்தன என்று சொல்லியும் நாம் பார்த்தோம். சொரூபங்களை நாம் வணங்கக்கூடாது, செய்யவும் கூடாது. விக்கிரகங்கள். தேவன் ஆவியாக இருக்கிறார் என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். அவரை தொழுது கொள்ளுகிறவர்கள் ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ள வேண்டும். ஆவியான தேவன் கண்ணுக்கு தெரியாத தேவன். ஆவியான தேவனை, வரம்புகளுக்கு அப்பாற்பட்ட தேவனை, எல்லைகளுக்கு அப்பாற்பட்ட தேவனை ஒரு வரம்புக்குள்ளே வடிப்பது அல்லது எல்லைகளுக்கு உட்படுத்துவது பாவம், முட்டாள்தனம். ஆவியான தேவனை கல்லிலோ கட்டையிலோ களிமண்ணிலோ செய்து காண்பிப்பதும் கும்பிடுவதும் பாவம், மூடத்தனம் என்று சொல்லி வேதத்திலிருந்து நாம் விளங்கிக் கொள்கிறோம். இன்றைய நாளிலே இன்னொரு தலைப்பிலிருந்து செய்திகளை நாம் தியானிக்கப் போகிறோம். 20ஆம் அதிகாரத்திலிருந்து உலக பிரகாரமான ஒரு ராஜ்யம், ஆண்டவர் ஸ்தாபிக்கக்கூடிய ராஜ்யம், அதற்குரிய ஆயத்தங்களை குறித்து நாம் பார்க்க இருக்கிறோம். உலகத்திலே ஆண்டவர் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு ராஜ்யத்தின் ஆரம்பம். 20ஆம் அதிகாரத்திலே பார்க்கும் பொழுது சில கட்டங்கள் அதிலும் பார்க்கிறோம். முதல் 3 வசனங்களை நாம் பார்க்கும் பொழுது, ஒரு தூதன் பாதாளத்தின் திறவுகோலையும் பெரிய சங்கிலியும் தன் கையிலே பிடித்து கொண்டு வானத்திலிருந்து இறங்கி வர கண்டேன். பிசாஸ் என்றும் சாத்தான் என்றும் சொல்லப்பட்ட பழைய பாம்பாகிய வலு சர்ப்பத்தை அவன் பிடித்து, அவனுக்குத்தான் எத்தனை அடைமொழி சிறப்பு பெயர்கள், பிசாசு, சாத்தான், பழைய பாம்பு, வலு சர்ப்பம். பிடித்து அது 1000 வருஷம் அளவும் கட்டி வைத்து, அந்த 1000 வருஷம் நிறைவேறும் வரைக்கும் அது ஜனங்களை மோசம் போக்காதபடிக்கு அதை பாதாளத்திலே தள்ளி அடைத்து அதன் மேல் முத்திரை போட்டான், அதன் மேல் முத்திரை போட்டான் என்று சொல்லி வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். அகற்றப்பட்ட சாத்தான் அக்கிரமங்களிலிருந்து, அநியாயங்களிலிருந்து, ஆட்களை வஞ்சிப்பதிலிருந்து அவன் அகற்றப்பட்டான் என்று சொல்லி வேதம் கற்றுக் கொடுக்கிறது. சிலர் இதை சொல்வார்கள், உபத்திரவ காலத்தின் இடையிலே நடைபெற்ற நியாயத்தீர்ப்பு என்று சொல்வார்கள், அல்லது பெரிய வெள்ளை சிங்காசன நியாயத்தீர்ப்பு ஆரம்பமாகிவிட்டது என்று சொல்வார்கள். பலவிதமாக இதை குறித்து வர்ணிக்கக்கூடிய வேத பண்டிதர்கள் உலகத்திலே உண்டு. அந்தி கிறிஸ்துவும் கள்ளத்தீர்க்கதரிசியும் அக்னி கடலிலே தள்ளப்பட்டார்கள். இறுதியாக தள்ளப்பட இருப்பது சாத்தான் என்று அவனை குறித்து பார்க்கிறோம். இப்பொழுது தற்காலிகமாக அவன் பாதாளத்திலே தள்ளப்பட்டான் என்று சொல்லி வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. பரலோகத்திலிருந்து ஒரு தூதன் இறங்கி வந்து பாதாளத்திலே, நரகத்திற்கு முந்தினபடி பாதாளம் என்று நாம் சொல்லலாம். பாதாளம் என்பது வெளிப்படுத்தின விசேஷத்திலே 7 முறை சொல்லப்பட்டிருப்பதாக நாம் காணலாம். பாதாளத்திலே பிசாசு தள்ளப்பட்டான். அது ஒரு temporary punishment, temporary place of punishment. அது தற்காலிகமாக அவனுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு தண்டனையின் இடம் என்று சொல்லி வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. இதுபோல காவலில் உள்ள ஆவிகளுக்கு ஆண்டவர் பிரசங்கித்தார் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோமே. 1 பேதுரு 3ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். அதையும் இந்த வசனங்களோடு ஒப்பிட்டு பார்ப்பது நல்லது. 1 பேதுரு 3ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம் முதலாக பார்ப்போம். தீமை செய்து பாடு அனுபவிப்பதிலும் தேவனுக்கு சித்தமானால் நன்மை செய்து பாடு அனுபவிப்பதே மென்மையாயிருக்கும். ஏனெனில் கிறிஸ்துவும் நம்மை தேவனிடத்தில் சேர்க்கும்படி அநீதி உள்ளவர்களுக்கு பதிலாக நீதி உள்ளவராய் பாவங்களின் நிமித்தம் ஒரு தரம் பாடுபட்டார். அவர் மாம்சத்திலே கொலையுண்டு ஆவியிலே உயிர்ப்பிக்கப்பட்டார். அந்த ஆவியிலே எங்கே போனார்னு பாருங்க. அந்த ஆவியிலே அவர் போய் காவலில் உள்ள ஆவிகளுக்கு, பாதாளம், காவல், பிரிசன், காவலில் உள்ள ஆவிகளுக்கு பிரசங்கித்தார். பிரசங்கித்தார்னு இருக்க ஐயா, அது எப்படி? காவலில் உள்ள ஆவிகள், பாதாளத்தின் ஆவிகள், புறம்பாக்கப்பட்ட ஆவிகள், தள்ளப்பட்ட ஆவிகள், அவர்களுக்கு இன்னொரு சான்ஸ் உண்டா? பார்ப்போமே. 20ஆம் வசனம். அந்த ஆவிகள் பூர்வத்தில் நோவா பேழையை ஆயத்தம் பண்ணும் நாட்களிலே தேவன் நீடிய பொறுமையோடு காத்திருந்த போது கீழ்ப்படியாமற் போனவைகள், அந்த காலத்து ஆவிகள், அந்த பேழையிலே சிலராகிய 8 பேர் மாத்திரம் பிரவேசித்த ஜலத்தினாலே காக்கப்பட்டார்கள் என்று சொல்லி வாசிக்கிறோம். சரி, பிரசங்கித்தார். பிரசங்கம் என்பதற்கு கிரேக்க மொழியிலே கேருசோ என்ற வார்த்தை பயன்படுத்தப்படுகிறது. இங்கே அது சரியான ஒரு மொழிபெயர்ப்பு அல்ல. எப்படி அது மொழிபெயர்க்கப்பட்டிருக்க வேண்டும்? 19, அந்த ஆவியிலே அவர் போய் காவலுள்ள ஆவிகளுக்கு அறிவித்தார். என்ன அறிவித்தார்? தான் சிலுவையில் மரித்தது, 3ஆம் நாள் உயிர் தெழுந்தது, பின்னர் பரலோகத்திற்கு போகவிருப்பது, இந்த காரியங்களை வெற்றிகரமாக அறிவித்தார் என்பதுதான் அதனுடைய சரியான மொழிபெயர்ப்பின் போதனையாகும். அடுத்த வசனம் பாருங்க, 21. அதற்கு ஒப்பனையான ஞானஸ்நானமானது மாம்ச அழுக்கை நீக்குதலாயிராமல் தேவனை பற்றும் நல்மனசாட்சியின் உடன்படிக்கை. ஞானஸ்நானம் ஒரு உடன்படிக்கையாய் இருந்து இப்பொழுது நம்மையும் இயேசு கிறிஸ்துவனுடைய உயிர்த்தெழுதலினால் ரட்சிக்கிறது என்று சொல்லி வேதத்தில் என்ன வாசிக்கிறோம். ஞானஸ்நானம் வேதத்திலே 2 வகைப்படும். ஒன்று மனம் திரும்புதலுக்கு ஏற்ற அடையாளம், அடுத்தது இந்த வசனங்களின்படி உடன்படிக்கையின் அடையாளம். என்ன வித்தியாசம்? மனம் திரும்பாத பாவிகள், கிறிஸ்தவர்கள் அல்லாதவர்கள், புற ஜாதிகள், இயேசுவை அறியாதவர்கள், அவர்களுக்கு மனம் திரும்புதலுக்கு ஏற்ற ஞானஸ்நானம். பாவத்திலிருந்து மனம் திரும்பி இயேசுவை இரட்சகராக ஏற்றுக்கொண்டு விசுவாசிகளாக மாறி பெரும் ஞானஸ்நானம். மனம் திரும்புதலுக்கு ஏற்ற ஞானஸ்நானம் யாருக்கு? ஆண்டவரை அறியாதவர்களுக்கு. இங்கே என்ன போட்டிருக்கு? உடன்படிக்கையின் அடையாளம் யாருக்கு? அது விசுவாசிகளின் வீட்டாருக்கு. அதையும் வேதம் ஒத்துக்கொண்டு நமக்கு போதிக்கிறது. தேவன் தனிப்பட்ட ஒரு ஆளோடு உடன்படிக்கை பண்ணுகிறார். உடன்படிக்கையின் ஆசீர்வாதத்தையும் அடையாளத்தையும் குடும்பத்துக்கு கொடுக்கிறார் என்பது வேதம். ஒரு ஆளோடு தெய்வம் உடன்படிக்கை பண்ணுகிறார். நோவாவோடு மட்டும்தான் உடன்படிக்கை பண்ணினார். ஆனால் அடையாளமும் ஆசீர்வாதமும் குடும்பத்துக்கு கொடுக்கப்பட்டது. என்ன அடையாளம்? வானவில், வில் இருந்ததை ஒழிய அம்பில்லை. அம்பு இருந்தா போர், அம்பு இல்லைன்னா சமாதானம். சமாதானத்தின் உடன்படிக்கையை ஆண்டவர் அவர்களோடு செய்து ஆசீர்வதித்தார் என்று சொல்லியும் வேதத்தில் என்ன வாசிக்கிறோம். என்ன ஆசீர்வாதம்? பேழைக்குள்ளே பிரவேசியுங்கள், வானவில் அடையாளம், பேழை ஆசீர்வாதம். தேவன் தனிப்பட்ட ஒரு ஆளோடு உடன்படிக்கை பண்ணுகிறார். உடன்படிக்கையின் ஆசீர்வாதத்தையும் அடையாளத்தையும் குடும்பத்துக்கு கொடுக்கிறார். இன்னொரு உதாரணம் வேணுமா? தேவன் ஆபிரகாமோடு உடன்படிக்கை பண்ணினார். உடன்படிக்கையின் ஆசீர்வாதத்தை அடையாளத்தையும் குடும்பத்துக்கு கொடுக்கிறார். அவனோடு மட்டும்தான் உடன்படிக்கை, ஈசாக்கோடு அல்ல, சாராளோடு அல்ல, ஒரு ஆளோடு மட்டும் உடன்படிக்கை. உடன்படிக்கையின் அடையாளம் விருத்த சேதனம், உடன்படிக்கையின் ஆசீர்வாதம் கானான் தேசம். ஆண்டவர் அடையாளத்தை ஆசீர்வாதத்தையும் குடும்பத்துக்கு கொடுக்கிறார் என்று சொல்லி வேதம் நமக்கு தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. ஞானஸ்நானம் உடன்படிக்கையின் அடையாளம். ஒரு ஆள் மட்டும், ஒரு ஆளுடைய இருதயத்தை மட்டும் ஆண்டவர் திறக்கிறார். லீதியாளின் இருதயத்தை கர்த்தர் திறந்தார். உடனே அவள் மட்டுமா ஞானஸ்நானம் பெற்றது? அவள் வீட்டார் அனைவரும் ஞானஸ்நானம் பெற்றார்கள் என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். பழைய ஏற்பாட்டிலே விருத்த சேதனம், புதிய ஏற்பாட்டிலே ஞானஸ்நானம். ஒரு ஆளோடு உடன்படிக்கை, ஒரு இருதயம் மட்டும் திறக்கிறது, வீடு முழுவதற்கும் ஞானஸ்நானம். இது எப்படியா கொடுக்கலாம், கொடுக்கணும் என்பது வேதம், ஆண்டவருடைய கட்டளை, சத்தியம் என்று சொல்லி வேதம் கற்றுக் கொடுக்கிறது. ஒரே ஒரு சிறைச்சாலைக்காரன், அவன் மட்டுமே சொன்னான், ஆண்டவன்மாரே, ரட்சிக்கப்படுவதற்கு நான் என்ன செய்ய வேண்டும்? கர்த்தராகிய இயேசுவை விசுவாசி, அப்போ நீ ரட்சிக்கப்படுவாய் என்று சொல்லப்படவில்லை. கர்த்தராகிய இயேசுவை விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவார்கள் என்று சொல்லி பவுல் சொன்னதாக வேதத்திலே வாசிக்கிறோம். அவனும் அவனுடையவர்கள் அனைவரும் அந்த ராத்திரியிலேயே ஞானஸ்நானம் பெற்றார்கள் என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். 1 கொரிந்தியர் 1:18, ஸ்தேவானுடைய வீட்டார், எப்பொழுதுமே வீட்டார், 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 உடன்படிக்கை என்றாலே வீட்டார். ஸ்தேவானுடைய வீட்டாருக்கும் நான் ஞானஸ்நானம் கொடுத்தது உண்டு என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். ஆக ரெண்டு விதமான அடையாளங்கள், ஒன்று மனம் திரும்புதலுக்கேற்ற அடையாளம், ரெண்டு உடன்படிக்கையின் அடையாளம் என்று சொல்லி வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. இந்த ஞானஸ்நான அனுபவத்தை ஒப்பனையாக சொல்லப்பட்ட ஒரு அதிகாரம் 1 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரம். நம்முடைய பிதாக்கள் எல்லாரும் மேகத்துக்கு கீழாய் இருந்தார்கள், எல்லாரும் மேகத்தினாலும் சமுத்திரத்தினாலும் ஞானஸ்நானம் பண்ணப்பட்டார்கள் என்று வாசிக்கிறோம். யார் அந்த எல்லாரும்? பெரியவர்களா, ஆண்களா, பெண்களா, வயோதிபரா, வாலிபரா, சிறியவர்களா, சிசுக்களா? எல்லாரும் ஞானஸ்நானம் பண்ணப்பட்டார்கள் என்று சொல்லி 1 கொரிந்தியர் 10 வாசிக்கிறோம். ஐயா, குழந்தை ஞானஸ்நானம் வேதத்தில் ஆதாரம் இருக்காயா? 1 கொரிந்தியர் 10 திரும்ப ஒருக்கா நீங்க எடுத்து வாசிங்களேன். எல்லாரும் ஞானஸ்நானம் பெற்றும் வழியிலே அவர்கள் இச்சைக்கு அடிமைகளாகி வாழ்ந்ததினாலே கானானுக்கு அவர்கள் எல்லாரும் போக முடியவில்லை. ரெண்டே பேர், எகிப்திலிருந்து புறப்பட்ட ரெண்டே பேர் தான் உள்ளே நுழைய முடிந்தது என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். ஏன்? இச்சைக்கு அடிமை, பரிசுத்தம் இல்லை, அசுத்தமான வாழ்க்கை. வனாந்தரத்திலேயே இருவர் மட்டுமே பிரவேசித்தார்கள். அப்போ ஞானஸ்நானம் என்பது பரலோகத்திற்கு போகக்கூடிய ஒரு பாஸ்போர்ட் அல்ல.
இந்த உலகத்தில் நான் ஆண்டவருக்காக வாழ்வேன், கிறிஸ்துவுக்காக வாழ்வேன் என்ற உடன்படிக்கை. நான் அவருக்கு, அவர் எனக்கு, அவ்வளவுதான். மற்றபடி பரிசுத்தமாக வாழ வேண்டியது நம்முடைய கடமை. காரணம், பரிசுத்தமின்றி ஒருவரும் தேவனை தரிசிப்பதில்லை என்று சொல்லி வேதம் நமக்கு தெளிவாக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. சரி, இந்த 20ஆம் அதிகாரம் மீண்டுமாக பார்க்கும் பொழுது முதலாம் வசனம், ஒரு தூதன் பாதாளத்தின் திறவுகோலையும் பெரிய சங்கிலியையும் தன் கையிலே பிடித்து கொண்டு வானத்திலிருந்து இறங்கி வர கண்டேன். இந்த சாவியெல்லாம், இந்த திறவுகோலெல்லாம் ஆண்டவர் கையிலே உண்டு, ஆண்டவர் கையிலே மாத்திரம் உண்டு. இப்பொழுது இந்த தூதன் கையிலே ஆண்டவர் கொடுத்து டெலிகேட்டட் அத்தாரிட்டி அப்படின்னு சொல்லுவாங்களே, அவரிடத்தில் அந்த அதிகாரத்தை கொடுத்து ஆண்டவர் அனுப்புவதாக நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். பிறகு சாத்தான் காரியம் என்னாச்சு? இரண்டாம் வசனம் மீண்டும், பிசாஸ் என்றும் சாத்தான் என்றும் சொல்லப்பட்ட பழைய பாம்பாகிய வலு சர்ப்பத்தை அவன் பிடித்து அதை 1000 வருஷம் அளவும் கட்டி வைத்து, கட்டி வச்சிருக்கானே, சும்மா உள்ள கடனி போடல, அதை கட்டி வைத்து அந்த 1000 வருஷம் நிறைவேறும் வரைக்கும் அது ஜனங்களை மோசம் போக்காதபடிக்கு அதை பாதாளத்திலே தள்ளி அடைத்து அதன் மேல் முத்திரை போட்டான்னு பார்க்கிறோம். முத்திரை போட்டா கதவு திறக்காது, வெளியே வர முடியாது, அடைபட்ட கைதி என்று சொல்லி சாத்தானை குறித்து நாம் வேதத்திலே தெளிவாக தெளிவாக வாசிக்கிறோம். ஐயா, அப்படியே அவங்க கிடந்து சாக வேண்டியதானா? வெளியே வருவான், கொஞ்ச நேரம் கழிச்சு பார்ப்போமே. முதலாவதாக அகற்றப்பட்ட சாத்தான். இதுவரை நாம் பார்த்த முதல் கருத்து, முதல் பாயிண்ட் என்னவென்றால் அகற்றப்பட்ட சாத்தான். இரண்டாவதாக ஆளவந்த பரிசுத்தவான்கள். ஆளவந்த பரிசுத்தவான்கள். பரிசுத்தவான்கள் உலகத்தை ஆழ்வார்களே ஆண்டவரோடு சேர்த்து. 4ஆம் வசனம் முதல் பாருங்கள். வெளிப்படுத்தின விசேஷம் 20ஆம் அதிகாரம் 4 முதல், அன்றியும் நான் சிங்காசனங்களை கண்டேன், அவைகளின் மேல் உட்கார்ந்தார்கள், நியாயத்தீர்ப்பு கொடுக்கும்படி அவர்களுக்கு அதிகாரம் அளிக்கப்பட்டது. எத்தனை பேர்களுக்கு சிங்காசனங்கள் வேதத்திலே? 1 பிதாவுக்கு, 2 குமாரனுக்கு, 3 ஜீவ நதியாகிய பரிசுத்த ஆவியானவருக்கு, 4 மனம் திரும்பி ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை இரட்சகராக ஏற்றுக்கொள்ளுகிறவர்களுக்கு. வெளிப்படுத்தும் விசேஷம் 3:20. அதற்கு பிறகு 24 மூப்பர்களுக்கு, பரிசுத்தவான்களுக்கு என்றெல்லாம் வேதத்தில் நாம் பார்க்கிறோம். சரி, தொடர்ந்து பார்ப்போமே. 4ஆம் வசனத்திலிருந்து, அன்றியும் நான் சிங்காசனங்களை கண்டேன், அவைகளின் மேல் உட்கார்ந்தார்கள், நியாயத்தீர்ப்பு கொடுக்கும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டது. நியாயத்தீர்ப்பு கொடுக்கும் அதிகாரம் இயேசுவுக்கு, அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. அந்த அதிகாரம் பகிர்ந்து கொள்ளப்பட்டது. மீண்டும் டெலிகேட்டட் அத்தாரிட்டி, அவர்களுக்கு அந்த அதிகாரமும் பகிர்ந்தளிக்கப்பட்டது, வழங்கப்பட்டது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இயேசுவை பற்றிய சாட்சி நிமித்தமும் தேவனுடைய வசனத்தின் நிமித்தமும் சிரச்சேதம் பண்ணப்பட்டவர்களுடைய ஆத்துமாக்களையும் மிருகத்தையாவது அதன் சொரூபத்தையாவது வணங்காமலும் தங்கள் நெற்றியிலும் தங்கள் கையிலும் அதன் முத்திரை தரித்துக் கொள்ளாமல் இருந்தவர்களையும் கண்டேன். அவர்கள் உயிர்த்து கிறிஸ்துவுடனே கூட 1000 வருஷம் அரசாண்டார்கள் என்று வாசிக்கிறோம். அவர்கள் உயிர்த்து எப்படி மரித்திருந்தாலும் மண்ணோடு மண்ணாக, காற்றோடு காற்றாக, தரையோடு தரையாக, கடலோடு கடலாக, எங்கே போய் கரைந்து போயிருந்தாலும் அவர்கள் உயிர்த்து 1000 வருஷம் அரசாண்டார்கள் என்று சொல்லி அவர்களை குறித்து நாம் பார்க்கிறோம். மரணமடைந்த மற்றவர்கள் இந்த 1000 வருஷம் முடியுமளவும் உயிரடையவில்லை. இதுவே முதலாம் உயிர்த்தெழுதல். 6. முதலாம் உயிர்த்தெழுதலுக்கு பங்குள்ளவன் பாக்கியவானும் பரிசுத்தவானுமாய் இருக்கிறான். இவர்கள் மேல் இரண்டாம் மரணத்திற்கு அதிகாரம் இல்லை. இவர்கள் தேவனுக்கும் கிறிஸ்துவுக்கும் முன்பாக ஆசாரியராய் இருந்து அவரோட கூட 1000 வருஷம் அரசாளுவார்கள். தேவன் அரசாளுவார், இயேசு அரசாளுவார், விசுவாசிகள் அரசாளுவார்கள் என்று சொல்லி வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. பரிசுத்தவான்கள் உலகத்தை ஆழ்வார்கள் என்பதை தீர்க்க தரிசனமாக அப்போஸ்தலனாகிய பவுல் 1 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரம் முதல் சில வசனங்களிலேயே அறிவித்து விடுவதாக நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். சரி, இங்கு அரசாளக்கூடிய இந்த ஆட்கள், ஆத்துமாக்கள் யாவர்? அவர்களை குறித்து பார்க்கும் பொழுது, அதை 4ஆம் வசனத்திலே பார்க்கும் பொழுது, இயேசுவை பற்றிய சாட்சி நிமித்தமும் தேவனுடைய வசனத்தின் நிமித்தமும் சிரச்சேதம் பண்ணப்பட்டவர்கள். ஒன்று சாட்சி, அடுத்தது வசனம். இந்த ரெண்டுக்காகவும் கொல்லப்பட்டவர்கள் என்று சொல்லி அவர்களை குறித்து வேதத்திலே வாசிக்கிறோம். சாட்சி, ஆண்டவருடைய சாட்சி. சாட்சி என்றாலே ரத்த சாட்சி என்றுதான் அர்த்தம், தெரியுமா உங்களுக்கு? அப்போஸ்தலர் 1ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்திலே, பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும் பொழுது நீங்கள் பலனடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள். சாட்சி சொல்லுவது எளிது, சாட்சியை பாடுவது எளிது, சாட்சி எழுதுவதும் எளிது, சாட்சியாய் இருப்பது எளிது, சாட்சியை பெறுவதும் எளிது. ஆனால் சாட்சியாக வாழ்ந்து முடிப்பது வித்தியாசமான ஒரு அனுபவம். சாட்சி என்ற வார்த்தைக்கு புதிய ஏற்பாட்டில் எழுதப்பெற்ற, வெளிப்படுத்தின விசேஷம் எழுதப்பெற்ற கிரேக்க வார்த்தை மாற்றுரியா என்ற வார்த்தை. அதிலிருந்து வந்த ஆங்கில வார்த்தை மார்ட்டியர், MARTYR, மார்ட்டியர். மார்ட்டியர் என்றால் என்ன அர்த்தம்? நல்ல ஒரு காரியத்திற்காக கொல்லப்படுகிறவன் மார்ட்டியர், சாட்சி. நல்ல ஒரு காரியம், சுவிசேஷம், அதற்காக தங்கள் ஜீவனை விடுகிறவர்கள், கொல்லப்படுகிறவர்கள் சாட்சிகள். சாட்சிகள்னா ரத்தம் சிந்துகிறவர்கள் என்று அர்த்தம். ஆக சாட்சிகள் இவர்கள். அவர்கள் கொல்லப்படுவதாக வேதத்திலே வாசிக்கிறோம். ஏற்கனவே அந்த பெயருக்கு சொந்தக்காரர்கள் பெயராக அவர்கள் வாழ்ந்து விடுவதாக நாம் வேதத்தில் என்ன வாசிக்கிறோம்? கொல்லப்படுகிறவர்கள். மீண்டும் அந்த வசனத்தை மொழிபெயர்ப்போமா? அப்போஸ்தலர் 1:8, பரிசுத்தாவி உங்களிடத்தில் வரும் பொழுது பலனடைந்து எருசலேம், யூதேயா, சமாரியா, பூமியின் எல்லா இடங்களிலும் எனக்காக ரத்தம் சிந்திக் கொண்டே இருப்பீர்கள். அதான் சாட்சி. நீங்க ஒரு சாட்சியா?
நான் ஒரு சாட்சியா? சாட்சி என்றால் அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையா இருப்பேன் என்று வாழக்கூடிய வைராக்கியமான வாழ்க்கை. நான் ரெடி, நீங்கள் ரெடியா இருக்கீங்களா? சாட்சி ஆண்டவருக்காக ரத்தம் சிந்துவதற்கு கூட நாம் தயாராக இருக்க வேண்டும் என்று சொல்லி வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. சாட்சி நிமித்தம், இரண்டாவதாக வசனத்தின் நிமித்தம். ஆண்டவருடைய வசனம், ஆண்டவருடைய சத்தியம், ஆண்டவருடைய சுவிசேஷம். சுவிசேஷம் சொல்வதற்காக ஒருவேளை அடிபடலாம், அவமானப்படலாம், கல்லறியப்படலாம், ஜீப்பில் போட்டு நம்மை கொளுத்தலாம், சிறைச்சாலையில் வைக்கலாம், அங்கே அடித்து சித்திரவதை பண்ணலாம். இரத்த சாட்சிகளாக சுவிசேஷத்திற்காக கூட வாழத்தக்கதாக அழைக்கப்படுகிறோம். ஒரு தடவை ஒரு நாள் நான் ஜெயிலுக்கு போயிட்டு வந்திருக்கேன். எதுக்கு? ஆண்டவருடைய சுவிசேஷத்தை, ஆண்டவருடைய சத்தியத்தை அறிவிப்பதற்காக போயிட்டு வந்துட்டேன் வெளியே, ஆண்டவருடைய கிருபையினாலே. ஆக இது ஒரு பெருமையான ஒரு காரியம் அல்ல, ஒரு அனுபவம். ஆண்டவர் எனக்கு கொடுத்த ஒரு பரிசு, அவ்வளவுதான். ஆக சாட்சி நிமித்தமும் சத்திய வசனத்தின் நிமித்தமும் ஆண்டவருக்காக பாடுபடுகிறவர்கள் சிங்காசனத்தில் வீற்றிருக்கிறார்கள். அவர்கள் பரிசுத்தவான்கள், பாக்கியவான்கள், அரசாள அவர்கள் அருகதை பெற்றவர்கள் என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். ஆக முதலாவதாக அகற்றப்பட்ட சாத்தான், இரண்டாவதாக ஆள வந்த பரிசுத்தவான்கள், மூன்றாவதாக அவிழ்த்து விடப்பட்ட சாத்தான். ஆண்டவர் அவுத்து விட்டுட்டார, ஏன் ஐயா? பார்ப்போம். எங்கே வாசிக்கிறோம்? 3ஆம் வசனம். அதற்கு பின்பு அது எது? வலு சர்ப்பம் சாத்தான் கொஞ்ச காலம் விடுதலையாக வேண்டும். இது ஆண்டவருடைய சித்தமாக இருக்கிறது. 7ஆம் வசனம். அந்த 1000 வருஷம் முடியும் போது சாத்தான் தன் காவலில் இருந்து, காவல்ங்கிற வார்த்தை எங்க பார்த்தோம்? 1 பேதுரு 3 பார்த்தோம். காவலில் இருந்து விடுதலையாகி பூமியின் 4 திசைகளிலும் உள்ள ஜாதிகளாகிய கோகையும் மாகோகையும் மோசம் போக்கும்படிக்கும் அவர்களை யுத்தத்திற்கு கூட்டிக் கொள்ளும்படிக்கும் புறப்படுவான். அவர்களுடைய தொகை கடற்கரை மணலத்தனையா இருக்கும் என்று சொல்லி தொடர்ந்து நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். சாத்தான் விடுதலையாக வேண்டும். 1000 வருஷ அரசாட்சிக்கு பிறகு கொஞ்ச காலம் என்று போட்டிருக்கு. எதுக்கு? எதுக்கே இந்த வீண் வம்பு? எதற்கு ஆண்டவர் விடுதலை கொடுக்கணும்? ஒருவேளை ஆண்டவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்டோம்னா, ஆண்டவரே நீர் பர்னபாவுக்கு இன்னொரு சான்ஸ் கொடுத்தீர், பவுலுக்கு நீர் 2ஆம் தவணை கொடுத்தீர், பேதுருவுக்கு இன்னொரு சான்ஸ் நீர் கொடுத்தீர், நீர் தாவீதுக்கு கொடுத்தீர், எத்தனையோ பேருக்கு இன்னொரு chance, second chance, not only second chance but also several chances, இதெல்லாம் கொடுத்திருக்கீங்களா ஆண்டவரே? நானும் உம்முடைய சிருஷ்டி தானே, எனக்கு லூசிபர் என்று பெயர் விட்டீங்களா ஆண்டவரே, எனக்கு ஒரு சான்ஸ் தரக்கூடாதா அப்படின்னு கேட்டா அந்த கேள்விக்கு கேட்கல. அந்த கேள்வி கேட்டக்கூடாது, அல்லது கேட்டா ஒரு பதில் இருக்கணுமே என்பதற்காக நான் எண்ணுகிறேன். அந்த பதில் இருக்க வேண்டும் என்பதற்காக அவனை கொஞ்சம் அவிழ்த்து விடுவதாக வேதத்திலே நாம் அவனை குறித்து நாம் பார்க்கிறோம். அவிழ்த்து விடுவதன் நோக்கம் என்ன? இவனுக்கு கொடுக்கப்பட்ட சந்தர்ப்பத்திலே மற்றவர்களுக்கு இரண்டாம் தவணை கொடுத்தேன், பல தவணைகள் கொடுத்தேன், அவர்களெல்லாம் மனம் திரும்பி என்னை ஏற்றுக்கொண்டார்கள். இவன் என்ன செய்வான் என்று பார்ப்போம், மனம் திரும்புவானா என்று நாம் காண்போம் என்று சொல்லி பார்த்தால் அவன் எங்கே மனம் திரும்புவான்? அவிழ்த்து விடப்பட்ட சாத்தான் என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். 1000 வருஷம் கழித்தும் அங்கே காவலிலே ஜெயிலிலே அழுகையோடும் புலம்பலோடும் எரிச்சலோடும் தவித்துக் கொண்டிருக்கக்கூடிய சாத்தான் வெளியே வந்து திருந்துவானா என்று பார்த்தால் திருந்தவே இல்லையே. என்ன செய்தான்? அதுதான் அடுத்த கட்டம். முதலாவதாக அகற்றப்பட்ட சாத்தான், இரண்டாவதாக ஆள வந்த பரிசுத்தவான்கள், மூன்றாவதாக அவிழ்த்து விடப்பட்ட சாத்தான், நான்காவதாக ஆத்திரமடைந்த எதிரிகள். எப்படி இருக்கும் சாத்தானுக்கு, எப்படி இருக்கும் அவனை பின்பற்றியவர்களுக்கு? பாருங்க என்ன செய்யறான்னு பாருங்க. 8ஆம் வசனம் முதல் 10ஆம் வசனம் வரை, பூமியின் 4 திசைகளிலும் உள்ள ஜாதிகளாகிய கோகையும் மாகோகையும், அது யாரு? இதெல்லாம் அடையாள மொழிகள். அந்த காலத்தில் உள்ள பேரரசர்களின் பெயர்கள் அடையாள மொழிகளாக, அடையாள வார்த்தைகளாக சொல்லப்படுகின்றனவே ஒழிய சும்மா நம்ம பாட்டுக்கு இது சீனா, இது ரஷ்யா அப்படி சொல்லக்கூடாது. சரியா? கூட்டக்கூடாது, குறைக்கக்கூடாது. அடையாள மொழிகள் அவ்வளவுதான். ஜாதிகளாகிய கோகையும் மாகோகையும் மோசம் போக்கும்படிக்கும் அவர்களை யுத்தத்திற்கு கூட்டிக் கொள்ளும்படிக்கும் புறப்படுவான். அவர்களுடைய தொகை கடற்கரை மணலத்தனையாய் இருக்கும். அவர்கள் பூமி எங்கும் பரம்பி பரிசுத்தவான்களுடைய பாளையத்தையும் பிரியமான நகரத்தையும் எருசலேம் வளைந்து கொண்டார்கள். அப்பொழுது தேவனால் வானத்திலிருந்து அக்கினி இறங்கி அவர்களை பட்சித்து போட்டது. மேலும் அவர்களை மோசம் போக்கின பிசாசானவன் மிருகமும் கள்ளத்தீர்க்கதரிசியும் இருக்கிற இடமாகிய அக்னியும் கந்தகமுமான கடலிலே தள்ளப்பட்டான். பிசாசு நரகத்திலே தள்ளப்பட்டான் என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோமே. அவர்கள் இரவும் பகலும் சதா காலங்களிலும் வாதிக்கப்படுவார்கள் என்று வாசிக்கிறோம். பிசாசு இறுதியாக அக்னி கடலிலே தள்ளப்பட்டதாக வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். ஆண்டவருக்கு பிரியமான பட்டணம் எருசலேம், ஆண்டவருடைய சிங்காசனம் அங்கே மீண்டும் அறிமுகப்படுத்தப்படுவதாக பார்க்கிறோம். ஆக 1000 வருஷ அரசாட்சிக்கு பிறகு ஒரு பெரிய யுத்தம் நடக்கிறது. அந்த யுத்தத்திலே கர்த்தரும் கர்த்தருடைய பிள்ளைகளும் ஜெயித்தார்கள் என்று சொல்லி வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். நம்மை பற்றி கவலைப்பட வேண்டிய தேவையில்லை, நம்மை பற்றி பயப்பட வேண்டிய தேவையில்லை. இப்பொழுது ஒரு வார்த்தை நான் சொன்னால் அதை நீங்கள் நம்புவீர்களா அல்லது தேவதூஷணம் என்று சொல்வீர்களா? எபேசியர் 2ஆம் அதிகாரம் எடுத்துக்கொள்ளுங்கள். விசுவாசிகள் ஆண்டவரால் ரட்சிக்கப்பட்டவர்கள் ஏற்கனவே உன்னதங்களிலே உட்கார வைக்கப்பட்டிருக்கிறார்கள். உன்னதங்கள்னா பரலோகம், பரலோகத்தின் காட்சிகள், இன் ஸ்பிரிட், அப்போ இன் பொசிஷன், ஒரு இடமாக, ஒரு ஸ்தலமாக, ஒரு முத்திரையாக வைக்கப்பட்டிருக்கிறார்கள். எங்கே பார்ப்போம்? எபேசியர் 2ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். கிறிஸ்து இயேசுவுக்குள் அவர் நம்மிடத்தில் வைத்த தயவினாலே, நம்மிடத்துல, உங்களிடத்துல, என்னிடத்துல தயவினாலே தம்முடைய கிருபையின் மகா மேன்மையான ஐஸ்வர்யத்தை வருங்காலங்களில் விளங்கச் செய்வதற்காக, வருங்காலங்களிலே பரலோகத்திற்கு போவோமே, அதற்கு முன் ருசியாக, முன் அடையாளமாக, ஃபோர்டேஸ்டாக, வருங்காலத்திலே விளங்கக்கூடிய காரியங்களுக்கு முன்னடையாளமாக இளவசனம், கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை அவரோட கூட எழுப்பி உன்னதங்களிலே அவரோட கூட உட்காரவும் செய்வாரா? செய்தார் என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். We are already seated in the heavenly places together with our Lord Jesus Christ. ஏற்கனவே ஆண்டவர் நம்மை உன்னதங்களிலே, உன்னதங்கள், வானங்கள், பரலோகங்கள், இதெல்லாம் ஒரே வார்த்தையை பல விதத்தில் சித்தரிக்கக்கூடிய வார்த்தைகளாக்கும். உன்னதங்களிலே ஆண்டவர் நம்மை உட்கார வைத்திருக்கிறார் என்று சொல்லி வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். ஆக எப்பொழுது இந்த உலகத்தில் நாம் ஜீவித்துக் கொண்டிருந்தாலும் பூமியிலே கால்கள், பரலோகத்திலே கண்கள் என்று எண்ணி அப்படியே பரலோகவாசிகளாக, பரிசுத்தவான்களாக ஜீவிக்க வேண்டியது நம்முடைய கடமையாகும். நீங்கள் எப்படி ஆண்டவருடைய பரிசுத்தவான்களாக, ஆண்டவருடைய பாக்கியவான்களாக, ஆண்டவருடைய பரலோக வாசிகளாக உலகத்தில் ஜீவித்துக் கொண்டிருக்கிறீர்களா? உங்கள் பாவங்களிலிருந்து மனம் திரும்பி கிறிஸ்து சிலுவையிலே முடித்து வைத்த ரட்சிப்பை விசுவாசத்தோடு வாழ்க்கையிலே சொந்தமாக்கி கொண்டு ஆண்டவருக்கு மகிமையாக வாழும் பொழுது இந்த பாக்கியம் உங்களுக்கு சொந்தம் என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். இன்றைக்கு நாம் என்னத்தை படித்தோம்? இன்றைக்கு நாம் என்ன படித்தோம் என்றால், வருகையின் ஆரம்பத்திற்கு பிறகு, வருகைக்கு பிறகு நடக்கக்கூடிய சில அதிர்ச்சியான சம்பவங்களை குறித்து பார்க்கிறோம். அதிர்ச்சியான சில சம்பவங்களை குறித்து பார்த்தோம். முதலாவதாக அகற்றப்பட்ட சாத்தான், இரண்டாவதாக ஆள வந்த பரிசுத்தவான்கள், மூன்றாவதாக அவிழ்த்து விடப்பட்ட சாத்தான், நான்காவதாக ஆத்திரமடைந்த எதிரிகள். ஆனால் அவர்களெல்லாம் மடிந்து போனார்கள் என்று சொல்லி வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. அடுத்த தடவை நாம் சந்திக்கும் பொழுது பெரிய வெள்ளை சிங்காசன நியாயத்தீர்ப்பை பற்றி நாம் பார்க்க இருக்கிறோம். கண்களை மூடுவோம், கர்த்தரை பார்ப்போம். அன்புள்ள ஆண்டவரே, உம்முடைய வசனங்களை ஆராயவும் எங்கள் வாழ்க்கையை ஆராயவும் உம்முடைய சந்நிதியிலே எங்களை வழிநடத்தினீர், அதற்காக நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. கர்த்தாவே, நீர் உம்முடைய நீதியின் வலதுகரத்தினாலே நீர் எங்களை தாங்கி வழிநடத்தி இந்த செய்தியை கேட்குமாறு எங்களை கொண்டு வந்தீர், அதற்காக ஸ்தோத்திர சுவாமி.
அன்புள்ள ஆண்டவரே, பரிசுத்த பரலோகத்திற்கு போவதற்கு முன்பு எத்தனை ஜாக்கிரதையாக உக்ரானத்துவம் உள்ளவர்களாக நாங்கள் வாழ வேண்டும் என்று நீர் எங்களுக்கு போதித்தீர் ஆண்டவரே. உம்முடைய ராஜ்யத்தில் செல்லக்கூடியவர்கள் பாக்கியவான்கள், ஆனால் அவர்கள் பரிசுத்தவான்கள். பரிசுத்தவான்களாக நாங்கள் ஜீவிக்க ஆரம்பிக்கும் பொழுது இன் பொசிஷன், தகுதியின் அடிப்படையிலே எங்களை ஏற்கனவே எங்களை ஆவியிலே உன்னதங்களிலே உட்கார வைத்திருக்கிறீர். அந்த பெரிய அனுபவத்திற்காக, ஆசீர்வாதத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம் சுவாமி. வருங்காலத்தில் நிகழக்கூடிய காரியத்தை முன்னடையாளமாக எங்களுடைய வாழ்க்கையிலே வைத்திருக்கிறீர். அதற்காக நன்றி சுவாமி. எனவே எதிர்கால வாழ்க்கையை நாங்கள் எச்சரிக்கையாக வாழ, ஜாக்கிரதையாக நாங்கள் கடைபிடிக்க நீர் எங்களை ஆசீர்வதித்து வளர்த்து வாரும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.